சாமி வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
சாமி உங்க பேர் என்ன சாமி?
என் பேர் சிவசக்தி யோகிராம் சிவா.
சாமி என்கிட்ட சில கேள்விகள் இருக்கு, நான் உங்ககிட்ட கேட்கலான்னு இருக்கேன்.
கேளுங்க. சொல்லுங்க சிவா, சொல் கேளுங்க சிவா.
சாமி, துறவு வாழ்க்கை என்றால் என்ன?
துறவு வாழ்க்கை அப்படின்னாக்க உம் இதுல மூணு ரகம் இருக்கு. சிவனடியார்கள்னு ஒரு கூட்டம் இருக்கு, சாதுக்கள்னு ஒரு கூட்டம் இருக்கு, சன்னியாசிகள் தான் துறவி. சன்னியாசிகள் சிலம் வயதிலேயே துறவு வாழ்க்கை, சன்னியாச வாழ்க்கை தீட்சை வாங்கி கிளம்பிடுவாங்க. அந்த தீட்சை வாங்கி கிளம்பிட்ட பிறகு அவங்க தாய், தந்தை, உற்றார், உறவினர், சொந்தம், பந்தம் இவங்கெல்லாம் யாருமே அவங்கெல்லாம் அவங்களெல்லாம் உறவு கொள்ளக்கூடாது. அவங்க வாழ்க்கை பயணம் பூரா காடு, மலைவாச மலை, சன்னி ரிஷிகளுடைய சங்கம், ஒவ்வொரு இடத்துக்குள்ள தான் அவங்க பயணப்பட்டுட்டு இருக்கணும். ஒரு துறவு வந்துட்டானாவே, ஒரு துறவு வாழ்க்கை வந்துட்டேனாவே இல்லற ஞாபகங்களே துளி அளவும் வரக்கூடாது. இல்லற வாழ்க்கைக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரு துறவியானவன் ஒரு ஒரு பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். அந்த பிச்சை எடுத்து சாப்பிடும் போது என்னன்னாக்க மூணே மூணு வீட்டுல தான் பிச்சை எடுக்கணும். அந்த மூணு வீட்டுல பிச்சை கிடைக்கல அப்படின்னா அவன் அடுத்த வீட்டுல போய் பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடாது. அவன் தான் துறவி, அவன் சன்னியாசி. அந்த சன்னியாசி வந்து எந்த நிலையிலையுமே எந்த ஒரு இதிலுமே தனது, தன்னுடைய பொருள் தனக்கு சொந்தமானதுன்னு எப்பவுமே எதையும் சொல்லிக்க கூடாது. இது பூராமே இந்த உலக பிரபஞ்சத்துக்கு சம்பந்தமானது, உலகத்துக்கு சேர்ந்தது, உலகத்தினுடைய நியாய, உலகத்தினுடைய பயணங்களுக்காக எவன் ஒருத்தன் போயிட்டு இருக்கிறானோ அவன் தான் துறவி.
சரிங்க சாமி, ரெண்டாவது கேள்வி, கர்மாவை மாற்ற முடியுமா?
கர்மாவை கட்டாயம் மாற்ற முடியாது. கர்மாவை மாத்தணும் அப்படின்னாக்கா அதுக்குண்டான பரிகாரங்கள் சில பண்ணலாம வழிய, கர்மாவை அது பரிகாரமே பண்ணா கூட அந்த கர்மாவுடைய பலனை நம்ம அனுபவிச்சேதான் தீரணும். அதனுடைய கர்மாங்கிறது வந்து நம்முடைய முன்வினை பின்வினை. நாம் முன்வினைக்கு செஞ்ச பலன் தான் பின்வினைக்கு வரக்கூடிய கர்மா. அந்த கர்மாவை நம்ம கழிச்சிட்டு தான் போகணும். அதுக்காக தான் தாயுமானவர் சொன்னாரு, எழுகடல் மணலை எடுத்து எண்ணிடுவேன், ஆனால் என் பிறப்பை எப்பொழுதும் எண்ண முடியாதுன்றாரு. என்னுடைய கர்மாவுக்கு பிறந்த பிறப்ப, கர்மாவுக்கு தகுந்த காலங்கள் வரும்போதெல்லாம் நான் பிறந்துகிட்டே இருப்பேன். அந்த தான் கர்மா பலன்.
அடுத்த கேள்வி சாமி, முக்தி என்றால் என்ன?
முக்தி என்றால்னாக்க அதை அனுபவிக்கிற முக்திங்கிறது, உம் நான் இங்க முன்ன ஏதாவது ஒரு படிப்பு படிக்கிறோம். சின்ன வயசு அஞ்சு வயசுல இருந்து நம்ம படிச்சு முடிச்ச பிறகு ஆறுல இருந்து ஒரு நிலைமைக்கு போவோம். அந்த நிலைமையில வரும்போது ஒரு இடைப்பட்ட வருஷம், ஒரு ஒரு பதினாறு வயசு, பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு, அந்த நிலை நமக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த நிலையை விடுந்து கண்ட ஒரு இளமை, ஒரு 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 இளமையான வரும் வரும் வரும். அந்த இளமையான பருவத்தை நம்ம அனுபவிக்கணும். அந்த அனுபவிச்சுட்டு அதுக்கு பிறகு இல்ல சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். இந்த இல்லறங்களை எல்லாம் கடந்து ஆண்டவனை போய் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். அந்த ஆண்டவனை போது ஆத்மாத்மா யார் ஒருத்தன் இறைவனை பிடித்து அவங்ககிட்ட இருந்து முக்தி நிலையை பெறானோ அதுதான் முக்தி நிலை.
சரிங்க சாமி.
சன்னியாசிகளுக்கு சீக்கிரம் முக்தி நிலை கிடைச்சிரும். அதே மாதிரி சிவனடியார்களுக்கு முக்தி நிலை கிடைச்சிரும். மற்ற லௌகிக வாழ்க்கையில இருக்கிறவங்க லௌகிக வாழ்க்கையில இருக்கிறவங்க முக்தி நிலை அடையலாம். ஆனா அந்த முக்தி நிலையை அடையணும்னாக்க ஆன்மாவை நீங்க பயன்படுத்திக்கணும்.
சாமி, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்றாங்க. ஆனா வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்லவங்களா இருக்காங்க, நல்ல எண்ணங்கள் நினைக்கிறாங்க, நல்லது செய்யறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏன் சாமி கஷ்டங்கள் வந்து கொடுக்குறாங்க?
அதாவது ஒரு நிலம் இருக்கு இல்லையா, அந்த நிலத்தை உழுவுறோம். அந்த நிலத்துல உழுகும் போது நம்ம என்ன விதைப்போமோ, என்ன விதைப்போம்? நெல்லு விதைக்கிறோம். நெல்லு தானே விளையும். மற்றது மாற்றுப்பட்டு ஏதாவது வேற விளையுமா? நெல்லு விளையிற இடத்துல நம்ம விதைச்சதுதான் என்னவோ அந்த விதைச்ச விதை தான் நமக்கு வரும். நம்ம எண்ணத்துல நம்ம இந்த விளை நிலம்ங்கிற அந்த உடல் இருக்கிற அந்த நிலம், இந்த நிலத்துக்குள்ள நம்ம என்ன விதைச்சிருக்கிறோமோ அந்த விதையை தான் நம்ம அறுப்போம். வினையை விதைத்திருந்தால் வினையை அறுக்கலாம், திணையை விதைத்திருந்தால் திணையை அறுக்கலாம்.
சரிங்க சாமி, அடுத்த கேள்வி, அடுத்த பிறவியை முடிவு செய்வது யார்?
அடுத்த முடிவை பிறவி செய்வது இறைவன். இறைவன் தான், நம்ம இல்லை. நம்முடைய முடிவு பிறப்பும் இறப்பும் இறைவன் முடிவு செய்வது. நம்ம எப்போ பிறக்கணும் நம்ம இறக்கணும்ன்றதே அவன் அன்றைக்கே எழுதி வச்சது. நம்ம பிறக்கும் போதே இறப்பையும் ஏரியும் எழுதி வச்சிடறோம். அது கம்ப்யூட்டர்ல கனெக்ட் பண்ணி வச்சிடறோம். அதுக்கு அவன் தான் முடிவு பண்ணணும்.
சரிங்க சாமி, இப்ப அடுத்த பிறவியை மாத்த முடியுமா?
அடுத்த பிறவி அதுக்கு யோக நிலை இருக்கு.
மாற்ற முடியுமா?
யோக நிலை சன்னியா யோக நிலைக்கு போய் அந்த யோக நிலையை அடைஞ்சிங்கனாக்க அடுத்த பிறவியை நம்ம மாற்றத்துக்கு நம்முடைய பிறவியை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கு.
சரிங்க சாமி, சிவனை வீட்டுல வச்சு வணங்கலாமா?
தாயும் தந்தையும் யார் ஒருத்தன் வணங்குகிறானோ அவன் வணங்குகிறவன் தா சிவனை வைத்து வணங்குவர்கள் தாயும் தந்தையும் வைத்து வணங்குவது போல். சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவன் இல்லை. இந்த இருவரும் சேர்ந்துதான் சிவன். அந்த சிவனை வணங்கும் போது தாயும் தந்தையும் வீட்டில் வைத்து வணங்குவதற்கு சமம். மாதா பிதா குரு தெய்வம் இவர்கள் தான். இந்த நான்கும் சேர்ந்ததுதான் சிவன். அந்த சிவனை வழி வீட்டில் வைத்து வழிபடுவதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது.
ஐயா வந்து மனிதன் ஆசை ஆசையா பொருட்கள் எல்லாம் நிறைய தேடி தேடி சேகரிக்கிறான். எல்லா பொருளும் அழியுமா அழியாதா? அழியாத பொருள் என்ன?
மனிதனுக்கு வந்து நிறைய ஆசை.
Sound sound.
நான் மனிதனுக்கு வந்து ஏகப்பட்ட ஆசை.
ஆ
பெரிய பங்களா கட்டணும். அந்த பங்களால ரொம்ப சந்தோஷமா இன்பமா இல்லாம நல்லா சந்தோஷமா ஆனந்தமா ஆனந்த போகமா வாழணும் அப்படின்னு நல்லா ஆசைப்பட்டு தான் கட்டுறான்.
ஆ ஆ ம்
உலகில் படைக்கப்பட்டுகிற மனிதனால் படைக்கப்படுகின்ற எந்த பொருளுமே நிலையா நிற்காது.
ம்
அத்தனை பொருளுமே ஒரு நாள் அழியக்கூடிய பொருள் தான்.
ம்
எல்லா பொருளுமே அழியக்கூடியதான்.
அழியும்.
நிரந்தரமான பொருள் எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் நிரந்தரமான ஒரே ஒரு பொருள் எது அப்படின்னு சொன்னா ஆன்மா.
ம் ம்
அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, ஏதோ சொல்லுவாங்க, பொருள் இருப்போருக்கு இவ்வுலகம் இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லோருக்கு அவ்வுலகம் இல்லை. இந்த பொருள்ங்கிற உடம்பு இருக்குல்ல, இந்த பொருள்ங்கிற அந்த உடம்பு இருக்கிறவர்கள் தான் இவ்வுலகத்துல மரியாதை. இந்த பொருள்ங்கிற அந்த உடம்பு இருக்கிறவர்கள் தான் அந்த உடம்புக்கு ஒரு மரியாதை.
உலகத்தை மரியாதை
இந்த உள்ள இருக்கிற ஆன்மா இருக்குதே, இந்த ஆன்மா எப்படி நம்மளை பயணப்படுத்துதோ அதுக்கு தகுந்த மாதிரி மரியாதை கிடைக்கும். நம்முடைய பயணங்கள், நம்ம அந்த ஆன்மா நம்மளை எப்படி பயணப்படுத்துறார். ஒரு பெரிய அரசியல்வாதி ஆக்கிட்டீங்க, ஒரு தலைவர் ஆக்கிட்டாங்க, அவன் பின்னாடி ஆயிரம் தொண்டர்களை கொண்டு போய் நிறுத்தி அவனுக்கு ஒரு பணிவு கிடைக்கும். ஒரு திருடன் ஆக்கிட்டாங்க, இந்த ஆன்மா அவனை அவனை திருடன் ஆக்கிடுச்சு. நம்முடைய ஆன்மா தான் அந்த அத்தனையும் வேலை செய்ய கொடுக்கிறவன் அவன் தான், அந்த ஆன்மாக்காரன் தான் வேலை செய்யறான். நம்முடைய கர்மாவுடைய பலனுக்காக நமக்கு அதை கொடுக்குறான். இன்னும் திருடனாகிறவனும் அந்த ஆன்மா, அந்த கட அந்த இறைவன் தான். உன்னை ஒரு அரசியல்வாதி ஆக்கி பார்க்கறவனும் அவனை தான், ஒரு சன்னியாசி ஆக்கி பார்க்கறவனும் அந்த ஆன்மா தான். ஒரு இறைவனாய் எல்லா சமன் எல்லா நிலைக்கு கொண்டு போறவரும் அவருடைய நிலைதான். நீங்களாம் அந்த உடல் எந்த ஒரு முடிவெல்லாம் எடுக்கிறது இல்லை, இந்த உடல் இருந்து எதுவுமெல்லாம் எடுக்கிறது இல்லை. நம்மளை ஆண் இந்த பயணத்தை பயணப்படுத்துற நம்மளை பயணப்படுத்துறது ஆன்மா. நம்மளை நம்மளை பயணப்படுத்துறது ஆன்மா.
பயணப்படுத்து ஆன்மா.
நமக்கு எண்ணங்களை கொடுக்கக்கூடியது ஆன்மா. இந்த எண்ணங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தக்கூடியதுக்கு அதுக்கு ஒரு யோக நிலை. அந்த யோக நிலையெல்லாம் இப்ப யாரும் நம்முடைய மனிதர்கள் ஒரு சுகவாசியா சுகமா வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த வாழ்க்கையில அந்த யோக நிலையோ இந்த நிலையெல்லாம் யாரும் போகிறதுக்கானது இல்லை. இருக்கிற பொருளை பராமரிச்சுக்கணும், இருக்கிற பொருளை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நிலையான ஆசையை வச்சுட்டு இருக்காங்க. அந்த பொருளும் நிலையா நிக்காது. நம்ம கிட்ட இருக்கிற ஆன்மா இருக்க, அந்த ஆன்மா நம்மளை எப்பவுமே அழியாத, நம்மளை விட் நம்ம உடல், இந்த உடல்ல இருக்கிற ஆன்மா இந்த உடல் போனவொடனே அடுத்த ஒரு உடலை தாவிக்கும். அடுத்த ஒரு உடலை தாவி அங்க அந்த ஆன்மா பயணம் செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால வந்து அழிவற்ற பொருள், மனிதனால் உருவாக்கப்படுகின்ற பொருள் அனைத்துமே அழியக்கூடியதுதான். இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளும் அழியாது. நீரை அழிக்க முடியாது, காற்றை அழிக்க முடியாது, ஆகாயத்தை அழிக்க முடியாது, நெருப்பை அழிக்க முடியாது. இந்த இந்த அந்த அஞ்ச பஞ்ச பூதங்கள் இருக்க, இது எந்த காலத்திலும் எப்பவுமே அழியாத பொருள். மனிதன் ஆசை ஆசையாக சேர்த்து வைத்து சேர்க்கப்படுகின்ற அத்தனையுமே ஒரு நாள் அழியும். இந்த உடல் அழியும், இந்த ஆன்மா அழியாது. ஆன்மா எப்பவுமே அழியாது. ஒரு பிறவியை விட்டு இன்னொரு பிறவிக்கு தாவி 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 போய்கிட்டே இருக்கும். அதனால ஆன்மா அழியில, மனிதனால் படைக்கப்பட்ட பொருள் அத்தனைக்கும் அழிவு உண்டு.
maignana siddhar kudil நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.